Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அடிப்படையில ஒரு 7 விஷயங்களை தமிழ்நாடு அரசின் சார்பில் 2 பேர் ஆஜராகிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த விதம் இருக்குல்ல, டெக்னிகாலிட்டிஸ்குள்ளதான் நம்ம மிகப்பெரிய பிரச்சனையை ரைஸ் பண்ண வேண்டியதா இருக்கிறது. எப்படி 1.5 மாசம் கழிச்சு அவசரம் அப்படின்னு அவருக்கு இப்ப தோணுது. இது ரெஜிஸ்டருக்குள்ள வந்ததுமே மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அதை நம்பர் பண்ணி இப்படி எடுத்தாங்கிற ஒரு கேள்வி வருது. இததான் ஒரு வார்த்தை லீகலி பேசும்பொழுது சொல்லுவாங்க, ஃபோரம் ஷாப்பிங் அப்படிம்பாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் எங்க கிடைக்குமோ அந்த இடத்திற்கு போய் அதை பெறுவது. உச்ச நீதிமன்றம் கொடுத்த ஒரு வேர்டிக்டை இவங்க சேலஞ்ச் பண்றாங்க அப்படிங்கிற பாயிண்ட் வருது. உச்ச நீதிமன்றத்தினுடைய வேர்டிக்டை சேலஞ்ச் பண்ணணும்னா
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
9 தனித்தனி சட்டங்களை ஒரே பெட்டிஷன்ல நீங்க சேலஞ்ச் பண்ண முடியுமா அப்படிங்கிறது இன்னும் கூடுதலானது. இப்ப நீங்க வைஸ் சான்சலரே இல்லாமல் செனட்டோ சிண்டிகேட்டோ ஒர்க் பண்ணிட்டு ஏதோ சமாளிச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. அப்ப அவங்க தரப்பிலிருந்து நீங்கள் கருத்து கேட்க வேண்டும். கெசட்னு அவர் ஒண்ணு அட்டாச் பண்ணியிருக்காரு. ஒரு ஃபோர்ஜ் டாக்குமெண்டின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட ஒரு பிரேயரை எடுத்து நீங்க அதுக்கு அவசர அவசரமாக விசாரித்து தடை கொடுக்கிறீர்கள் அப்படின்னா, அவர் இன்னும் 5 வருஷம் இங்கதான் இருக்க போறார், நான் இன்னும் 7 வருஷம் இங்கதான் இருக்க போறேன், எப்படி அவாய்ட் பண்ண முடியும்னு ஒரு கேஷுவல் கான்வர்சேஷனா கேஸ் நேரத்துல நடக்குது. அதுக்கு அரசு வழக்கறிஞர் சிறப்பா ஒரு பதில் சொன்னாரு.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் punnai valavan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றத்துல கடந்த மாதம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்புல வந்து துணைவேந்தர்கள் நியமிக்கக்கூடிய அதிகாரங்கள் தமிழ்நாடு அரசுக்கே இருக்கு அப்படின்னு சொல்லி ஆளுநருக்கு அனுப்பிய மசோதாவுக்கு உச்சநீதிமன்றம் ஒரு ஒப்புதலை வழங்கியிருக்கு. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்துல பாத்தீங்கன்னா அதற்கு இடைக்கால தடையை வந்து விதிக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு பாத்தீங்கன்னா திரும்ப டெல்லிக்கு மேல்முறையீடு பண்றாங்க. தமிழ்நாடு அரசு முன்வைத்த வாதங்கள் என்னென்ன, குறிப்பாக உச்சநீதிமன்றத்துல முன்வச்ச அந்த மேல்முறையீடை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
ரொம்ப முக்கியமான ஒரு சட்ட ரீதியிலான டெவலப்மெண்ட், சட்ட போராட்டம் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். நீங்க பேசும்போது ஒரு விஷயம் குறிப்பிட்டீங்க, இந்த 10 மசோதாக்களுக்கும் உச்சநீதிமன்றம் ஒப்புதல் கொடுத்தது அப்படின்னா மசோதாக்களுடைய மெரிட்ஸ்குள்ள போய் கொடுக்கல. ஆளுநர் காலம் தாழ்த்தியது என்பது அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது அப்படின்னுட்டு அவருடைய முடிவுகளை நானெஸ்ட் அப்படின்னு அறிவிச்சு அது வந்து இன்வேலிட் ஆக்கிட்டு தான் சட்டத்துக்குள்ள கொடுத்தாங்க. அதாவது இன்றைய தேதிக்கு இந்த சட்டத்தை சேலஞ்ச் பண்ணுவதற்கு அதிகாரம் இருக்கிறதா, சென்னை உயர் நீதிமன்றம் அதை எடுத்து விசாரிக்க முடியுமானா விசாரிக்க முடியும். கவர்னருடைய கையெழுத்து போடப்பட்டதாக கருதப்பட்டது அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்களே தவிர, இப்ப கவர்னர் கையெழுத்திட்டதுதான், கையெழுத்து இல்லாமல் இடப்பட்டதாக கருதப்படும் அப்படிங்கிறத சென்னை உயர்நீதிமன்றம் விசாரிக்க முடியும். ஆனா நம்ம கம்ப்ளீட்டா பார்க்க வேண்டியது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த விதம் இருக்குல்ல, டெக்னிகாலிட்டிஸ்குள்ளதான் நம்ம மிகப்பெரிய பிரச்சனைய ரைஸ் பண்ண வேண்டியதா இருக்கிறது. அடிப்படையில ஒரு 7 விஷயங்களை தமிழ்நாடு அரசின் சார்பில் 2 பேர் ஆஜராகிறாங்க. தமிழ்நாடு அரசின் சார்பில் திரு வில்சன் அவர்கள், மாநிலங்களவை உறுப்பினர், மூத்த வழக்கறிஞர், சீனியர் கவுன்சில், அதே போல அட்வொகேட் ஜெனரல் திரு PS Raman அவர்கள் ஆஜராகிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த தரப்பில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இன்னொரு சீனியர் கவுன்சில தான் கூப்பிட்டுட்டு வராங்க. அவர் ஆஜராகிறாரு. அந்த வழக்கை போட்டவரே பாஜகவை சேர்ந்த வெங்கடாஜலபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கறிஞர் தான். இப்ப எங்க கேள்வி ரைஸ் ஆகுதுன்னா, அந்த வழக்கு கொண்டு வரப்பட்ட விதமே நமக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. ஏன்னா வழக்க போடக்கூடியவர் அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருநெல்வேலியை சார்ந்தவர்ங்கிறாங்க. அப்ப அவருக்கான ஜூரிஸ்டிக்ஷன் அப்படிங்கிறது மதுரை உயர்நீதிமன்றம். அவர் அங்க போகாம, மதுரை உயர்நீதிமன்றத்துல போகாம சென்னைக்கு அதை எப்படி கொண்டு வந்தாருங்கிற ஒரு கேள்வி ரைஸ் ஆகுது. மதுரை உயர்நீதிமன்றத்துல இன்னைக்கு இப்ப நம்ம வந்து விடுமுறையில இருக்கிறோம், அதனால போலையா அப்படின்னா அங்க விடுமுறையில இல்ல, அங்கேயும் வெக்கேஷன் பெஞ்ச் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. நீதியரசர் ஜஸ்டிஸ் வேல்முருகன் அவர்களுக்கு உட்கார்ந்துட்டு இருக்காரு. நேற்றைக்கு கூட முன்னாள் கோவை கலெக்டர் அவர்களுக்கு இதெல்லாம் அவங்களுக்கான ஒரு கண்டெம்ட் எல்லாம் ரைஸ் பண்ணி சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்ப அங்க கோர்ட் இருக்கும்போது ஏன் இங்க வராரு அப்படிங்கிற அடுத்த கேள்வி ரைஸ் ஆகுது. அதே போல ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த அவசர வழக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த தீர்ப்பு கவர்னர் தொடர்பான அந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டது ஏப்ரல் 8ஆம் தேதி. உங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ள அவசரம்னா பரவாயில்ல, 2 வாரம் எப்படி 1.5 மாசம் கழிச்சு அவசரம் அப்படின்னு அவருக்கு இப்ப தோணுது. இது ரெஜிஸ்டருக்குள்ள வந்ததுமே மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அதை நம்பர் பண்ணி இப்படி எடுத்தாங்கிற ஒரு கேள்வி வருது. ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்கள் அவருக்கு பேசிக்க அடிப்படையில மதுரையினுடைய கோர்ட்டு தான், மதுரை கிளையில தான் அவங்களுக்கான ஜூரிஸ்டிக்ஷன். வெக்கேஷன் பெஞ்சில் அவர் இங்கு உட்காரும் பொழுது அது அவசர வழக்காக கொண்டு வரப்பட்டு எடுக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் ரைஸ் பண்றாங்க. இதெல்லாம் ஒரு வார்த்தை லீகலி பேசும்பொழுது சொல்லுவாங்க, ஃபோரம் ஷாப்பிங் அப்படிம்பாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் எங்க கிடைக்குமோ அந்த இடத்திற்கு போய் அதை பெறுவது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இன்னும் ஒரு வகையில பார்த்தா கேரவன்ல ஏற்கனவே கடந்த காலத்துல பயன்படுத்தப்பட்ட வார்த்தை பெஞ்ச் பிக்சிங் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருந்தாங்க. மெட்ராஸ் ரிவ்யூல திரு சத்யராஜ் அவர்கள் கூட அடிக்கடி எடுத்து கோட் பண்ணுவாங்க. அப்ப இது ஃபோரம் ஷாப்பிங்கா இல்ல பெஞ்ச் பிக்சிங்கா அப்படிங்கிற சந்தேகம் எங்கு எழுகிறது அப்படின்னா, அரசு தரப்பில் போதுமான நேரம் கொடுக்கப்படாமல் இந்த தடை கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற இடத்திலிருந்து தான் இதற்கான வலு சேர்க்கக்கூடியதாக மாறி இருக்கிறதோ அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்ப ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்களின் முன்பாக திரு வில்சன் அவர்கள் பட்டியலிட்ட விஷயங்கள் இருக்கிறது. மொதல் விஷயம், இந்த பொதுநல வழக்கு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்ங்கிறது பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட், அதற்கு அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் முன்வைக்கிறார். அங்க வாதத்திலுமே கூட இவர் பாஜக காரராக இருக்கிறார். இன்றைக்கு பாஜக அதிமுகவோடு கூட்டணியில் இருக்கிறது. மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பெயரை ஒரு பல்கலைக்கழகத்துக்கு வைக்கிறோம், இவங்களுக்கு இதுல என்ன இப்ப அவசர கதியில அதை நிறுத்தணும்னு ஒரு விஷயம் வருது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் எடுத்தார். பட் அதை தாண்டி ஆளுநருக்கான செய்தி தொடர்பாளர்களை போல பாஜக செயல்பட்டது அப்படிங்கிற இடத்திலிருந்து அவரை டிஃபெண்ட் பண்றதுக்காக இதை போட்டிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி ரைஸ் ஆகுது. அந்த இடத்துல இருந்து இந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனுடைய மோட்டிவை சந்தேகப்பட்டார் திரு வில்சன் அவர்கள். தமிழ்நாடு அரசு சந்தேகப்படுகிறது. ரெண்டாவது, உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு வேர்டிக்டை இவங்க சேலஞ்ச் பண்றாங்க அப்படிங்கிற பாயிண்ட் வருது. உச்சநீதிமன்றத்தினுடைய வேர்டிக்டை சேலஞ்ச் பண்ணணும்னா வெவ்வேறு விதமாக நீங்க போகலாம். அங்க ரிவ்யூ இருக்கு, கியூரேட்டிவ் இருக்கு. ஆனா மத்திய அரசே அந்த இடத்துல பிரசிடென்ட் மூலியமான ரெஃபரன்ஸுக்கு தான் போறாங்க. அதை நீங்க செய்யறதை போலவே அதனுடைய வேலிடிட்டியை சேலஞ்ச் பண்றது அப்படிங்கிறத உச்சநீதிமன்றத்தினுடைய விஷயத்தை உயர் நீதிமன்றத்துக்குள்ள கொண்டு வரதுக்கு முன்னாடி ஒரு ஒப்பீனியன் கேட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குவரியை ரைஸ் பண்றாங்க, பெரிய லீகல் கொஸ்டினாக. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா வெக்கேஷனுக்கான கேஸ் இது கிடையாது. உங்களுக்கு எலாபரேட்டா ஒரு ஃபுல் பெஞ்ச் உட்காருகிற நேரத்தில் எடுத்து, ஏன்னா அவ்வளவு சட்ட வியாக்கியானங்கள் உள்ள இருக்கு. நீங்க வெக்கேஷன் பெஞ்சில் எடுக்கிறதுக்கான வழக்கே இது விடுமுறை காலத்துல எடுக்கிறதுக்கு கிடையாது. பல நேரங்கள்ல நகர்த்தி தான் வைப்பாங்க வெக்கேஷன் பெஞ்சுக்கானது ஃபிட் இல்லைன்னு. ஆனா கடந்த காலத்துல வெக்கேஷன் பெஞ்சில் அதானி சம்பந்தப்பட்ட சில வழக்குகள் எல்லாம் குறிப்பிட்ட நீதிபதிக்கு போடப்பட்டு உச்ச நீதிமன்றத்திலேயே வரிசையா அதெல்லாம் கிளியர் பண்ணாங்கிறது அப்பவுமே இதே பெஞ்ச் பிக்சிங் அங்க கேள்வியாக வந்தது. டெக்னிக்கலி இவ்வளவு அதிமுக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு போட முடியாது அப்படிங்கிற இடத்துக்கு வராங்க. நான்காவது, இதுல வந்து பாத்தீங்கன்னா 9 தனித்தனி சட்டங்களை ஒரே பெட்டிஷன்ல நீங்க சேலஞ்ச் பண்ண முடியுமா அப்படிங்கிறது இன்னும் கூடுதலானது. இப்ப நீங்க ஒரு ஷரத்துன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துக்கும் தனித்தனி பல்கலைக்கழகத்தை உருவாக்குவதற்கான சட்டம் சட்டமன்றத்துல கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நீங்க பெரியார் யூனிவர்சிட்டியா இருக்கலாம், இல்ல எந்த யூனிவர்சிட்டி எடுத்துட்டாலும் ஃபார் that matter Madras யூனிவர்சிட்டியா இருக்கலாம், அரசு பல்கலைக்கழகம் அப்படின்னா அதுக்கு தனியாக ஒரு மசோதா உருவாக்கப்பட்டு இல்ல இங்க கொண்டு வரணும். சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ்க்கு அதே போல பார்லிமெண்ட்ல உருவாக்குவதற்கு தனி சட்டம் கொண்டு வரணும். அப்ப தனித்தனி அமைப்புகளாக இருக்கக்கூடியதற்கு தனித்தனி இல்ல, இப்ப இது 9 ஒன்னா சேர்க்க முடியும்னா தமிழ்நாடு அரசே ஒரே ஒரு மசோதால எல்லா பல்கலைக்கழகங்களுக்கும் மாத்திரம் கொண்டு வந்திருப்பாங்கல்ல. அவங்க ஏன் பிரிச்சு எடுக்கிறாங்கன்னா அடிப்படையில தனித்த இப்ப உதாரணத்துக்கு ஜிஎஸ்டி பினான்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்துங்க. மத்திய அரசுல இந்த பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல 3 வெவ்வேறு விதமான சட்டங்களை கொண்டு வராங்க. ஒன்னு ஜிஎஸ்டி சம்பந்தமா இருக்கலாம், ஒன்னு இடியினுடைய பவர்ஸோ அல்லது டிஆர்ஐ சம்பந்தப்பட்டதோ, இப்படி ஏதோ கொண்டு வரான்னு வைங்களேன். இது மூணும் ஒரே டிபார்ட்மெண்ட் தான் கொண்டு வருது. ஆனா ஒரே பெட்டிஷன்ல சேலஞ்ச் பண்ண முடியாது. வேளாண் சட்டங்களையுமே 3 தனித்தனியா கொண்டு வரப்பட்டதுன்னா 3 வெவ்வேறு ஷரத்துகள். அப்ப அப்படி இருக்கும் பொழுது 9 தனி சட்டங்களை ஒரே பெட்டிஷன்ல ஒருத்தர் சேலஞ்ச் பண்ண முடியுமாங்கிறது மிக முக்கியமான கேள்வி. இதுக்கு உள்ளபடியே அந்த தீர்ப்புல ஜஸ்டிஸ் DR Swaminathan அவர்களோ அல்லது ஜஸ்டிஸ் லட்சுமி நாராயணன் அவர்களோ பதிலளிக்கல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. ஐந்தாவதாக வைக்கக்கூடியது, சம்பந்தப்பட்ட யூனிவர்சிட்டிஸை பங்குதாரர்களாக நீங்கள் உள்ளே சேர்க்கவில்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. ஏன்னா யூனிவர்சிட்டிஸ்ங்கிறது அவர்கள் ஒரு தனி அட்டானமஸ் பாடியாக இருக்கிறார்கள், அவங்களுக்கான ரோல்ஸ் இருக்கிறது. வைஸ் சான்சலரே இல்லாமல் இந்த செனட்டோ சிண்டிகேட்டோ ஒர்க் பண்ணிட்டு ஏதோ சமாளிச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. அப்ப அவங்க தரப்பிலிருந்து நீங்கள் கருத்து கேட்க வேண்டும், அவங்கள இன்க்ளூட் பண்ணணும். அதாவது அவங்க யூனிவர்சிட்டி சம்பந்தப்பட்ட முடிவை ஒரு தனி பெட்டிஷனரும் அல்லது மாநில அரசும் நீதிபதிகள் மட்டும் முடிவு பண்ணிட முடியுமா யூனிவர்சிட்டிஸ்ல ஹையர் எஜுகேஷன்ல அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். அடுத்த பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா சஃபிஷியன்ட் டைம் அரசுக்கு கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிற விஷயத்த வைக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆறாவது கேள்வி. ஏழாவது அவங்க வச்சதுக்கு தான், ஏழாவது என்ன வச்சாங்கன்னா, உச்சநீதிமன்றத்துல இது வந்து அங்க கொண்டு போகணும்னு நாங்க வச்சிருக்கோம், நீங்க எடுக்காதீங்க என்னதுக்கு பதிலாக எடுத்து உத்தரவு கொடுத்துட்டாங்க. நம்ம ஏழாவது பாயிண்ட் நகர்த்தினாலும் கூட வில்சன் அவர்கள் வைத்த ஒரு முக்கியமான பாயிண்ட், இந்த ஒட்டுமொத்த வழக்குமே நீங்க எடுத்திருக்க கூடாது. ஏனென்றால் இந்த வழக்கை தொடுத்தவர் அட்டாச் பண்ணியிருக்கக்கூடிய அரசாணை, அபிஷியல் கெசட் ஆர்டர் அப்படிங்கிறது ஃபோர்ஜரியாக உருவாக்கப்பட்டது, அது ஒரிஜினல் சட்ட அரசாணை கிடையாது அப்படின்னு அவரு அந்த முக்கியமான பாயிண்ட்டை திரும்ப திரும்ப வைக்கிறாரு.
ஓ
அப்ப அவருடைய நோக்கம் சரியானதாக இருக்கலாம், சேலஞ்ச் பண்ண அவருக்கு உரிமை இருக்குங்க, அவர் பண்ணிட்டு போகலாம். ஆனா கெசட்னு அவர் ஒண்ணு அட்டாச் பண்ணிருக்காரு, ஒரு ஃபோர்ஜ் டாக்குமெண்டின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட ஒரு பிரேயரை எடுத்து நீங்க அதுக்கு அவசர அவசரமாக விசாரித்து தடை கொடுக்கிறீர்கள் அப்படின்னா இது எந்த இடத்துல ஏத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அப்ப முழுமையாக அரசு தரப்புக்கு போதிய நேரம் வழங்கப்படவில்லை, அவகாசம் வழங்கப்படவில்லை.
ஓ
உங்களுக்கு வக்ஃபே எடுத்துக்கோங்க, அது ரெகுலர் செஷன்ல ஆரம்பிச்சு அஃபிடவிட்ஸ்க்கு டைம் கொடுத்து அதுக்கு பிறகு ஒரு ஹாஃப் ஹாஃப் டேவா அலாட் பண்ணி ஃபுல் விவாதம் நடக்கிறது. அது அஃப்கோர்ஸ் வெக்கேஷனா இருந்தாலும் கிட்டத்தட்ட 3 அல்லது 4 பெஞ்ச் திரும்ப உட்கார்ந்து ஃபுல் கோர்ட் கணக்காக தான் உச்சநீதிமன்றத்துல போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி இருந்தா கூட வேற, போதுமான நேரம் கேட்பதை விட கூடுதலாகவே கொடுக்கக்கூடிய இடத்துக்கு உச்சநீதிமன்றம் இருக்குல்ல, இங்க கொடுக்கலங்கிறது. இது எல்லாத்த விடவும் ஃபோர்ஜரி செய்து ஒரு அட்டாச்மெண்ட் டாக்குமெண்டா உள்ள கோர்ட்டுக்கு கொடுத்திருக்கக்கூடியது அரசினுடைய அரசாணையை ஒருவர் அதே போல ஒன்றை அடித்திருக்கிறார் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய அஃபென்ஸ் அப்படிங்கிற விஷயம் வருது இல்லையா? இவ்வளவையும் கருத்தில் கொள்ளாமல் செய்ததன் காரணமாக இப்ப மேல்முறையீட்டுக்கு மேல போயிருக்கிறாங்க.
ஓ
இது ஆக்சுவலா இந்த கேஸை எடுக்காம இருந்திருந்தா வெள்ளிக்கிழமையே இதை வந்து உயர்நீதிமன்றம் விசாரிக்க முடியுமா இல்லையாங்கிறது உச்சநீதிமன்றத்துல வந்திருக்கணும். எடுத்து ஆணை கொடுத்ததுனால அந்த டிரான்ஸ்பர் பெட்டிஷன் அப்படிங்கிறது அது ஏற்க முடியாததா போச்சு. ஏன்னா டிரான்ஸ்பர் பெட்டிஷன்ல என்ன கேட்டிருப்பாங்க, இந்த ஹைகோர்ட் விசாரிக்கிறத விட யூஜிசி வரும், வேற சில மாநிலங்கள்ல இதே போல போட்டிருக்கிறாங்க, அவங்கள கூட நீங்க ஒப்பீனியனா கேட்கலாம் அப்படின்னா அப்ப பல ஸ்டேட்ஸ் இன்வால்வ் ஆகக்கூடியதா வரும், ஜூரிஸ்டிக்ஷன் மாறும். இப்ப ஹைகோர்ட் எங்களுக்கு இருக்குன்னு எடுத்து விசாரிச்சு தடை கொடுத்து விட்ட பிறகு பெட்டிஷனை நீங்க மாத்தணும். டிரான்ஸ்பர் பெட்டிஷன் இன்னுமே இன்ஃப்ராக்சுவஸ் அப்படிங்கிற வார்த்தையை வில்சன் பயன்படுத்துகிறார். அது வந்து சட்ட ரீதியா கேரி ஓவர் பண்ண முடியாதா போய் வேற பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதனுடைய விஷயம் தான் இப்ப திங்கட்கிழமை வருகிறது. ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மற்றும் ஜஸ்டிஸ் தீபங்கர் தத்தா ஆகிய 2 நீதிபதிகள் அமர்வின் முன்பாக வருகிறது. அப்கோர்ஸ் என்னோட மெரிட்ஸ்குள்ள அவங்க போவாங்களா அப்படிங்கிறத தாண்டி, அதாவது இப்ப இந்த அவர் கொடுத்திருக்கிறார் அந்த தீர்ப்புல வேற விஷயங்கள் எல்லாம் கோட் பண்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 31 பக்க ஜட்ஜ்மெண்ட் இதே போல எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் மாற்றப்பட்டது, யூஜிசியினுடைய கைட்லைன்ஸ் என்ன சொல்வது, சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்மெண்ட்ஸ் எல்லாம் கோட் பண்றாங்க. இதனுடைய மெரிட்ஸ்குள்ளே பார்க்க வேண்டாம், இது எடுக்கப்பட்ட விதமே தவறாக இருக்கும் போது ஏத்துக்க முடியாதுங்கிற இடத்துக்கு இப்ப எப்படி ஒரு டாஸ்மாக் கேஸ்ல உங்களுக்கு கிட்டத்தட்ட ரொம்பலாம் போல ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளேயே முடிச்சுட்டு அதுக்கான ஸ்டேவை வாங்கினாங்க இல்லைங்களா? அதை நோக்கியான முயற்சிகள் தான் போயிட்டு இருக்குன்னு பார்க்க வேண்டியிருக்கு. இன்றைக்கு முதலமைச்சருடைய டெல்லி பயணம், அதை தாண்டி அதை பிரதமரிடம் நேரம் கேட்டிருக்கிறார். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் சந்திச்சாங்கனாலும் இது தொடர்பாக ஒரு ஆலோசனை நடத்தவும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயமும் பார்க்கப்படுகிறது. அட்லீஸ்ட் ஒரு சின்ன டிஸ்கஷன் இருக்க கூட வாய்ப்பு இருக்கு அல்லது அது தொடர்பான ஆலோசனைகளை அங்கிருந்து யார் பாத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இப்போதைக்கு நமக்கு செய்திகள் தெரிய வருது.
இல்ல, குறிப்பா அந்த பாஜக தரப்புல இருந்து சொல்லப்பட்ட இன்னொரு வாதம் என்னன்னா, பல்கலைக்கழகங்கள்ல வேந்தராக முதல்வர் நியமிக்கும் வகையில் கடந்த 1994ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம் நிலுவையில் உள்ளது. அதை திரும்ப பெறாமல் புதிதாக சட்ட திருத்தம் கொண்டு வந்து நிறைவேற்றியது சட்டப்பேரவை விதிகளுக்கே எதிரானது அப்படின்னு சொல்லி அதுல பதிவு பண்ணியிருக்காரு.
இல்ல, இப்ப நம்ம கவனிக்க வேண்டியது ஆளுநரிடமிருந்து ஆக்சுவலா அது வந்தப்பே தப்பா தான் இன்டர்பிரேட் பண்ணப்பட்டது. ஆளுநரிடமிருந்து வேந்தர் பதவியை பறிக்கக்கூடியதாக இந்த சட்ட மசோதாக்கள் கிடையாது. I think புதிதாக உருவாக்கிய கவின்கலை பல்கலைக்கழகம் அல்லது ஜெயலலிதா இருக்கும்போது உருவாக்கின ஒரு பல்கலைக்கழகத்துக்கு அப்பதான் உருவாக்குறாங்க. அப்ப டைரக்டா வேந்தருங்கிறது முதலமைச்சர் அப்படிங்கிற இடத்துக்கு போட்டுக்கிட்டாங்க. இதுல ஆளுநர் வேந்தராக தொடர்கிறார். துணை வேந்தரை நியமிக்கக்கூடியதற்கு வேந்தர் ஒருத்தரை ரெப்ரசன்டேட்டிவா நாமினேட் பண்ணணும் சர்ச் கமிட்டிக்கு அப்படிங்கிற அதிகாரத்தை மட்டும்தான் பறித்திருக்கிறார்கள். அப்ப இன்னைய ஸ்டேட்டஸ் இதுல இருந்து அது கம்ப்ளீட்டா முற்றிலும் வேறானதுன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா முதலமைச்சர் வேந்தரானார்னு இந்த 10 மசோதாக்கள் ஆனதுமே ஒரு நியூஸ் கார்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு அப்படியான ஒரு விஷயம் பேசப்பட்டது. பட் அதற்கு முன்பாக இந்த மசோதா நிலுவையில் இருக்கும்போது செகண்ட் டைம் அனுப்பும் போதே ஹிந்துல எலாபரேட்டாக அதனுடைய கண்டென்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு ஆளுநர் வேந்தராக இருக்கிறதுல கை வைக்கல. ஆக்சுவலா இன்னைக்கு என்ன பேசுறாங்கன்னா, நீங்க அதுலயே கை வச்சிருந்திருந்திருக்கலாம், வச்சிருந்தா இப்ப இந்த சிக்கல் இல்லை. ஏன்னா இப்ப யூஜிசில அவங்க நாம்ஸ் என்ன சொல்றாங்க, சான்சலர் கிட்ட இருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வரணும்னு இருக்கிறதா ஒரு விஷயத்த கோட் பண்ணிட்டு தான் சான்சலருடைய ரெப்ரசன்டேட்டிவ் மட்டும் நீக்க முடியாது, யூஜிசி நாம்ஸ்க்கு எதிர்னு வைக்கிறாங்க. நீங்க சான்சலரே அவர் இல்ல அப்படின்னு போனது போச்சுன்னு நீங்க அதுலயே கை வச்சிருந்தீங்கன்னா அது பெட்டரா இருந்திருக்கும்னு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டும் இருக்கு. அந்த பழைய பில் அப்படிங்கிறது ஆளுநருக்கும் பல்கலைக்கழகங்களுக்குமாக I think அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பீரியட்ல கொண்டு வரப்பட்டது அவங்களுடைய முதல் ஆட்சி காலத்துல. அது கம்ப்ளீட்டா ஆளுநர்கிட்ட இருந்து வேந்தர் பதவியையே வந்து அவரிடமிருந்து பறித்து இங்க அரசு கிட்ட வெஸ்ட் பண்றது. இது ஆளுநரினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் தேவையில்லை என்கிற வகையில் சர்ச் கமிட்டிக்கான அதிகாரத்தை மாநில அரசு எடுத்துக்கொள்வது, ரெண்டும் வெவ்வேறு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
சரி, இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது, இப்ப இந்த 10 மசோதாக்களுக்கும் ஒரே அடியாக உச்சநீதிமன்றம் நான் வந்து ஒப்புதல் அளிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப உச்சநீதிமன்றமுமே இதோட கான்சிக்வன்ஸ முழுசா படிச்சுட்டு தானே அவங்களும் வந்து ஒப்புதல் கொடுத்திருப்பாங்க. ஒருவேளை இது முரண்பாடா இருந்துச்சுன்னா அவங்க நிச்சயமா அதுக்கு கையெழுத்து போட்டிருக்க மாட்டாங்களா? ஒரு மசோதாவையாச்சும் விலக்கு வச்சிருப்பாங்க இல்லையா?
இல்ல, அந்த இடம் தான் ரொம்ப முக்கியமானது. இந்த 10 மசோதா என்னங்கிறதே, மசோதாவுடைய கண்டென்ட் என்னங்கிறத குறித்து அவங்க அதுக்குள்ளேயே போகல.
ஓ.
கவர்னர் தன்னுடைய பணியை செய்யாமல் நிறுத்தியதுனால, ஏன்னா அந்த ஜட்மெண்ட் வந்து 414 பக்கம் ஜட்மெண்ட் ரொம்ப ஒரு அவ்வளவு சிறப்பான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஜட்மெண்ட். இங்க நம்ம எப்படி நீ கேசவானந்த பாரதி கேஸ்க்கு 50 ஆண்டுகள் அப்படின்னு கொண்டாடுறோமோ அந்த மாதிரி அகாடமிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஜட்மெண்ட். ஏன்னா அதுல 16 நாடுகளுடைய கான்ஸ்டிடியூஷன்ஸை கோட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, ஒரு நியமிக்கப்பட்ட அதிகாரி அப்படின்னா யாருக்கு பவர்ஸ் அப்படிங்கிறதுக்கு 16 நாடுகளுடைய கான்ஸ்டிடியூஷன், ஒரு 41 ஜட்மெண்ட்ஸ் ஆஃப் சுப்ரீம் கோர்ட்ஸ், அதுல 33 தமிழ் இந்திய உச்ச நீதிமன்றம், 7 வெளிநாட்டினுடைய நீதிமன்றங்கள் உச்ச நீதிமன்றங்கள், ஒண்ணு வந்து இதே போல பிரசிடென்ட் ரெஃபரன்ஸ்க்கு கொடுத்த நீதிமன்றம் கொடுத்த ஒரு அட்வைஸ், இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இது போக 4 கமிட்டிஸ் உங்களுக்கு, administrative reforms committee, Rajamannar committee, அதே போல வந்து பாத்தீங்கன்னா பூஞ்ச் கமிட்டி, சர்க்காரியா கமிஷன், இதனுடைய கமிட்டிஸுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் உள்ள கொண்டு வராங்க. மத்திய மாநில அரசு உறவுகள், special acts, government of India act, அதே போல government of India act 1935, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு விதி கவர்மெண்ட் பிசினஸ் ரூல்ஸ்னு இவ்வளவு தரத்தையும் கோட் பண்ணிட்டு அவங்க அந்த 10க்கும் நாங்க ஒப்புதல் கொடுத்தோம்னு சொல்றதுக்கு மேல இருக்க ஒரு பேராகிராஃப்ல அவங்க பேசுறாங்க. இதுல சில மசோதாக்கள் அதிமுக ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்டது, 2020ல இருந்து இருக்கு. இது 2025வது வருஷம். ஒரு கவர்மெண்ட்டுக்கே 5 வருஷம் தான் டென்யூரு. இவங்க சில விஷயங்களை நாங்க செய்வோம்னு சொல்லி ஓட்டு கேட்டிருப்பாங்க. இந்த சட்டமாக இதை இயற்றி அல்லது திட்டமாக அமல்படுத்தி மக்களிடம் காட்டி இப்ப திரும்ப ஓட்டு வாங்க போனோம். அடிப்படையில் வாக்களித்த மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி, பிரதிநிதித்துவ ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்கிற காரணத்தினால் தன்னுடைய கடமையை செய்ய தவறிய ஆளுநருடைய நடவடிக்கையை நாங்கள் செல்லத்தக்கது அல்ல என்று மாற்றி கையெழுத்து வந்த அன்னைக்கே போடப்பட்டதாக உத்தரவிடுகிறோம்னுட்டாங்க. அதாவது நம்ம ரிவர்ஸ்ல யோசிச்சோம்னா, கடந்த காலத்துல குடியரசுத் தலைவர் ஆட்சியை கலைச்சிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கு பிறகு எம்எல்ஏக்களை bjp விலைக்கு வாங்கியிருக்கும், ஆளுங்கட்சி எம்எல்ஏக்களை. எதிர்கட்சிக்கு மெஜாரிட்டி இருக்காது. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தியது தவறு, அவரையே நாங்கள் மீண்டும் முதலமைச்சராக உட்கார வைக்கிறோம்னு உட்கார வைப்பாங்க. அதுக்கு பிறகு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து எண்ணிக்கை இல்லைன்னு ஆட்சி கவுரும். அந்த இடத்துல ரெஸ்டோர் பண்றதோட சுப்ரீம் கோர்ட்டோட வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கட்சி தாவறதெல்லாம் வேறங்கிற மாதிரி பில்லனுடைய மெரிட்ஸ் அதுக்குள்ளேயே அவங்க போகல. கவர்னர் செஞ்சது தப்பு, அதுக்கு நாங்க கம்ப்ளீட்டா அதை ரூல் பண்ணிட்டு அவர் கையெழுத்து போடப்பட்டதாக கருதப்படுகிறதுன்னு கொடுத்துட்டாங்களே தவிர பில்லினுடைய மெரிட்ஸ்குள்ள வாத பிரதிவாதங்கள் நடக்கவே இல்லை. ஏன்னா அவரு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியது சட்டவிரோதம் பொழுது அவரே போட்டிருக்கணும் அப்படின்னுட்டு இனிமே டைம் ஃப்ரேம் வைக்கிறோம்னு வச்சுட்டு அதுக்குள்ள போயிட்டாங்களே தவிர என்ன பில்லுங்கிறதுக்குள்ளேயே போகல. அது அப்ப இதுல ஒருவேளை மத்திய மாநில அரசுகள் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னா கவர்னர் நோட் போட்டிருக்கணும்னா அந்த நோட்டை கேட்டாங்க. நீங்க எதன் அடிப்படையில் இதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனீங்க, கொடுங்க, இதுல எப்படி மத்திய அரசு சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னு கேட்கும்போது கவர்னர் நோட்டே போடாம அனுப்பியிருக்காருங்கிறதெல்லாம் நீதிமன்றத்துல விவாதிக்கப்பட்டது. சோ பில்லினுடைய மெரிட்ஸ்குள்ள அவங்க வரல. உச்ச நீதிமன்றம் கையெழுத்து போட்டதை உயர் நீதிமன்றம் விசாரிக்க முடியுமானா கவர்னர் போட்டதாக நாங்கள் கருதுவதற்கு டீம்டு டு பி அசன்ட்னு உத்தரவிடுறோம் அப்படின்னா கவர்னர் கையெழுத்து போட்டுட்டாருங்கிற கணக்கில் கையெழுத்து இல்லாமல் போடப்பட்டதாக கருதப்பட்டதுன்னு கொடுக்கப்பட்ட மசோதாவை உயர் நீதிமன்றம் விசாரிக்க முடியுங்கிறதும் வருது. இது டெக்னிக்கலி சேலஞ்ச் பண்றதுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. ஆனால் நீதிமன்றம் அதை எடுத்தது, நீதிபதிகள் அதை அணுகியதுன்னு இருக்குல்ல, இப்ப conflict of interest, judicial discipline அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்கள் பேசியிருக்கிறார்கள். இது வந்து நான் சொல்றது இது விமர்சன பார்வையோடு அணுகுவதற்காக நான் அதை சொல்றேன். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் அவர் குறித்து பேசப்பட்ட ஒரு வீடியோவுக்கான கண்டெம்ட் எடுத்துட்டு அவரே நீதிபதியாக உட்காருகிறார். அதுல அவர் தான் பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு அவர் குற்றம் சாட்டுறார் அப்படின்னா அவரே நீதிபதியா உட்கார்ந்தாருங்கிறத பாக்குறோம்.
இதுக்கு வேறு எக்ஸ்ட்ரா மற்றும் ஒரு சைடு போனோம் அப்படின்னா, டாஸ்மாக் இடி வழக்கு வரும் பொழுது முதல்ல ஒரு 2 நீதிபதிகள் எடுத்தாங்க, அப்புறம் அவங்க வழக்குல இருந்து விலகிட்டாங்க. அவங்க எடுத்த போது அதுல ஒருவர், அதுல இருந்த ஜூனியர் ஜட்ஜி ஜஸ்டிஸ் செந்தில்குமார் நினைக்கிறேன், அவருடைய அம்மா வந்து 2006-11 எம்எல்ஏவா இருந்தாங்க. அச்சரப்பாக்கம்ங்கிற தொகுதி, இப்ப இந்த தொகுதி இல்ல, 6-11 எம்எல்ஏவா இருந்தாங்க, திமுக எம்எல்ஏவா. எனவே அவர்கள் திமுகவுக்கு ஆதரவாக போக உண்டு அப்படிங்கிற மாதிரியான சில விவாதங்களை கிளப்பி விட்டதன் விளைவாக நாங்க விசாரிக்க மாட்டோம்னு விலகினாங்க. அவங்க அம்மா இருந்தது 15 வருஷத்துக்கு முன்னாடி. அவரு வந்து முன்னாள் திமுகவினுடைய அட்வொகேட் ஜெனரலாக இருந்த திரு ஆர் சண்முகசுந்தரம் அவர்களுடைய ஜூனியர். எனவே ஒரு கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும்னு விலகுற அளவுக்கு எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, இவர் தான் சம்பந்தப்பட்ட வழக்கில் தானே உட்கார்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதே அந்த இடத்துல கேள்விக்குள்ளாகுது. இதை தாண்டி அவருக்கு அவர் மீது சில பயசஸ் இருப்பதாக விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. நேற்றைக்கு அவரே சொல்றாரு, அந்த ஃபோரம் ஷாப்பிங்கிற வார்த்தையை நான் முதல்ல பயன்படுத்தினல்ல, நேற்றைக்கு அவர் அரசு வழக்கறிஞரிடம் வேறொரு வழக்குல சொல்றாரு, ஃபோரம் ஷாப்பிங் தப்புனா ஃபோரம் அவாய்டன்ஸும் தப்பு தானே, நீங்க எப்படி இந்த ஜட்ஜஸ் இருந்தா நாங்க வரமாட்டோம்னு ஒரு முடிவுக்கு வரீங்க அல்லது எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அந்த ஃபோரம் ஷாப்பிங் விவாதம் பொதுவெளியில் கிளம்பியது என்பது அவங்க வரைக்கும் ரீச் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கு லட்சுமி நாராயணன் கேட்கிறார், நீங்க எப்படிங்க அவாய்ட் பண்ண முடியும், அவர் இன்னும் 5 வருஷம் இங்கதான் இருக்க போறார், நான் இன்னும் 7 வருஷம் இங்கதான் இருக்க போறேன், எப்படி அவாய்ட் பண்ண முடியும்னு ஒரு கேஷுவல் கான்வர்சேஷனா கேஸ் நடுல நடக்குது. அதுக்கு அரசு வழக்கறிஞர் சிறப்பா ஒரு பதில் சொன்னாரு, மயிலாட் நீங்க 5 வருஷம் 7 வருஷம் இருப்பீங்க, நான் வாழ்நாள் முழுக்க இங்கதான் இருந்து வாதாடணும், நான் எப்படிங்க உங்களை தவிர்க்க முடியும் அப்படின்னு அதை வந்து ஒரு காமெடியான நோட்ல நகர்த்தினாலும் கூட அந்த ஃப்ரிக்ஷன் அப்படிங்கிறது அங்க பார்க்கப்படுகிறது. டைம் கொடுத்துட்டு ஒரு வாரம் கழிச்சு நீங்க அபிடவிட்ட போடுங்கன்னு இதை எடுத்து விசாரிச்சிருக்கலாம்ல, உடனடி தடை கொடுப்பு, ஹெவன்ஸ் will not fall அப்படின்னு வில்சன் அவர்கள் குறிப்பிட்டதுதான். அதை விட மிக முக்கியமானது, லாஸ்ட்ல கொடுக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டை நீங்க கேட்கணும்னு அவசியம் இல்லைன்னு கோர்ட்டினுடைய மைக்கை மியூட்ல போட்டுட்டு ஜட்ஜ்மெண்ட்டை டிக்டேட் பண்றாங்க அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சு அவர் டெல்லியில இருக்காரு, ஆப்வியஸா அவங்க ஃபைல் பண்ண தான் போறாங்க. ஆன்லைன்ல ஆர்டர் காப்பி வந்த பிறகு ஃபைல் பண்ணிக்கோங்கிறது எல்லாருக்கும் சம வாய்ப்பை நீதிமன்றம் கொடுக்கவில்லை அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் உள்ள போய் நிற்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அவருடைய எச்சில் நிலை தீர்ப்பு எப்படி அதற்கு பிறகு ஸ்டே கொடுக்கப்பட்டதோ அதே போல அப்படி ஒரு நிலையை நோக்கி தான் இதுவும் போகும் அப்படின்னு திமுக தரப்புல நம்புறாங்க. ஏன்னா முழு விவாதம் நடத்துவதற்கு அங்கேயுமே வெக்கேஷன் பெஞ்ச் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால இதெல்லாம் வைக்கும்போது டெக்னிகாலிட்டிஸ்ல போதிய நேரம் வழங்கப்படவில்லை. 9 மசோதாக்களை நீங்க ஒரே இதுல கிளியரா கொண்டு போக முடியாது. பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட்ங்கிறத விட்டுருங்க, சுப்ரீம் கோர்ட் அதை பத்தி கவலைப்பட போறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த விஷயங்களை சொல்லும் பொழுது அரசு தரப்புல அது கூடுதல் வெயிட்டேஜாக மாற வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான ரிசல்ட்டை குறைந்தபட்சம், ஏன்னா இப்ப போட்ட 4 யூனிவர்சிட்டிஸ் போட்ட சர்ச் கமிட்டி அப்படியே நிக்குது. இவ்வளவு பேசுறாரு இல்லைங்க, இந்த கவர்னரிடமிருந்து அதிகாரத்தை பறித்தது சரியா தவறான்னு. 12 அரசு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் இல்லாமல் இருக்கிறார்கள். இப்ப அதுல சேலத்துல அவர் ரிட்டையர் ஆயிட்டாரு, அடுத்து யாராவது ரிட்டையர் ஆவாங்க, அப்படியே வரிசையா போச்சுன்னா இருக்கிற 20 பல்கலைக்கழகங்கள்ல இவர் தான் உயர்கல்வியின் மீது அவ்வளவு இதோட இருக்கிறார் அப்படின்னா இணக்கமாக ஏன் கவர்னர் போகலங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? அப்ப அதை ஏன் செய்யலன்னு கவர்னரை நோக்கி கேள்வியே போகாம ஒரு சூழலை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஓகே, இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ பாஜகவினுடைய வழக்கறிஞர் வந்து ஒரு போலியான ஒரு கெசட்டை வந்து அங்க அபிடவிட்ல வந்து தாக்கல் பண்ணியிருக்காருன்னாங்க இல்லையா? இதுவே வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை வந்து தடை விதிக்கிறதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு காரணமா அமையுமா? இது ஒரு ஸ்ட்ராங்கான ரீசனா இருக்குமா?
இல்ல, மிக நிச்சயமாக. ஏன்னா நீங்க சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸா எதை காட்டுறீங்க, எதன் அடிப்படையில கிளைம் பண்றீங்க? இப்ப ராகுல் காந்தி அவர்கள் modi சமூகம் குறித்து தவறா பேசிட்டாரு அப்படின்னு ஒரு வழக்கு போடப்பட்டு அவருடைய பதவி பறிக்கப்பட்டது. அவர் பேசினது கர்நாடகால. இந்த நியூஸ I think Gujarat R இந்த பக்கம் யூபில நினைக்கிறேன், அங்க இருந்த ஒருவர் செய்தித்தாளின் மூலமா, ஏன்னா எப்படி உங்களுக்கு தெரிய வந்துச்சு, நீங்க எப்படி இதை கிளைம் பண்றீங்கிற கேள்வி ரைஸ் ஆகும். அப்ப நான் செய்தித்தாளின் மூலமாக இங்க இருந்து அங்க கர்நாடகால அங்க வந்து ஒரு லோக்கல் நியூஸ் பேப்பரை எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புனாங்கன்னு அதை அவர் அட்டாச் பண்ணாரு. எதன் மூலமாக நீங்க இதுல சம்பந்தப்படுறீங்கிறதுக்காக. அப்ப இப்ப கவர்னரிடம் வந்து பதவியை பறித்து விட்டார்கள் உங்களுக்கு எப்படி தெரியும்? அரசுதழில் வந்துச்சுன்னா, ஏன்னா அவர் வந்து கல்வியாளர் கிடையாது, அவர் ஒரு அட்வொகேட், அவர் ஸ்டேக் ஹோல்டரா தேசிய கல்விக் கொள்கையில. இப்ப இதே மாதிரி தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை ஹிந்தியை போடணும்னு மேல போகும்போது உங்களுக்கும் கல்வித்துறைக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டார்ல ஜஸ்டிஸ் JB Pardiwala. இப்ப டெல்லியில தானே இருக்கீங்க, இப்ப ஹிந்தி படிச்சுட்டு போங்க, அது உங்க பிரச்சனை இல்லைல்ல, நீங்க எப்படி அரசு நாங்க பாலிசி மேட்டர்ல சொல்ல முடியாதுன்னு ஒரு கமெண்ட் வந்தது இல்லையா? அப்ப நான் எப்படி இதை தெரிஞ்சுக்கிட்டேன்? கெசட்டை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். எந்த கெசட் இதோ இருக்குன்னு நீங்க அட்டாச் பண்ணிருக்கீங்க. உங்க மொத்த கிளைமுமே நீங்க அசியூம் பண்ணது உண்மையாகவே இருந்தாலும், கெசட்ல அப்படிதான் வந்திருக்குனாலும், நீங்க வச்ச டாக்குமெண்ட் போலி அப்படின்னும் போது ஒண்ணு நீங்களே தயாரிச்சீங்களா, இல்ல உங்களுக்கு வேற யாரோ கொடுத்தாங்களா? ஃபேக்ட் செக் பண்ணாம ஒரு வழக்கறிஞராகவே இருக்கக்கூடிய நீங்கள் அதை அடிப்படையா வச்சு ஒரு பெட்டிஷனை எப்படி போடுவீங்க? அப்ப உங்களுக்கு அதுக்கான சரிபார்க்கக்கூடிய உரிமை இல்லையா? அப்ப நீதிமன்றத்தை நீங்கள் உள்நோக்கத்தோடு ஏமாற்றி இருக்கிறீர்கள்ங்கிற ஒரு கிளைம் வந்தது அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயமாக மாறும் இல்லையா? இதை எதிர்த்தரப்பு சொல்லாமல் இருந்தால் பரவாயில்லை. பொன்முடி வழக்கு மாதிரி தீர்ப்பை கொடுத்துட்ட பிறகு நீங்க வந்து கடந்த காலத்துல லா செக்ரட்டரியா இருந்த போது அவருக்கு எதிரான ஆதாரங்களை திரட்டினீர்கள், முடிச்ச பிறகு சொல்லல, ஹியரிங்க்கு முன்னாடியே அதுல சொல்லிட்டாங்க அப்படின்னும் போது ஆப்வியஸா அது மிகப்பெரிய ஒரு கிரவுண்டா டெக்னிக்கலி மாறக்கூடிய கிரவுண்ட் அதுவாக தான் இருக்கும்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
நிச்சயமா மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.